ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப அருமையான ரொம்பவும் ஈஸியாக செய்யக்கூடிய பட்டாணி புலாவ் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிட முடியும் நீங்கள். அதுவும் இல்லாமல் டேஸ்ட் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ஒரு நாளைக்கு தக்காளி சாதம், அதுக்கப்புறம் லெமன் சாதம் செய்கிற மாதிரி ஒரு நாளைக்கு இந்த பட்டாணி புலாவ் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பட்டாணி புலாவ் செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். இப்போ நான் அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் நான் முதல்ல வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். ஒரு துண்டு வந்து இஞ்சியை 3ஆக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 5-6 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னமும் காரம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து மிளகாய்களை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து நம்ம கொஞ்சம் கூட வந்து தண்ணி ஊற்றாமல் முதல்ல நம்ம நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கிட்டு எடுத்துன்னு வந்துடலாம். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடானவுடனே நான் 10 முந்திரி பருப்பை பாதி பாதியாக வந்து உடச்சி வந்து அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரி பருப்பு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வந்து ஃப்ரை ஆகணும். இப்போ பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இப்போ நான் 2 பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரணும். வெங்காயம் நல்லா வந்து வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பேஸ்ட் வந்து நம்ம நல்லா வந்து பச்சை வாசனை போய் வரணும். நம்ம இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கிட்டே நம்ம சிம்லேயே வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தால் அந்த மசாலாவோட நல்லா பச்சை வாசனை வந்து போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போய் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி காஞ்ச பட்டாணி எடுக்கலை, பச்சை பட்டாணி தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காஞ்ச பட்டாணி இருந்தால் நீங்கள் ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் வந்து இந்த சாதத்தில் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போய் நல்லா பட்டாணியும் பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நான் வந்து மிக்சி ஜார் கழுவின தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ நான் அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி நார்மலான சாப்பாடு அரிசியில் தான் செஞ்சுருக்கிறேன். ஒரு கப் சாப்பாடு அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணியை எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசியில் கூட செய்யலாம், ஆனால் வந்து அதுக்கு தண்ணி வந்து மாறுபடும். இப்போ ஒரு வாட்டி இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த புலாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அந்த சாதத்துக்கு புளிப்பு தேவையான அளவுக்கு நம்ம வந்து பாதி எலுமிச்சம் பழத்தை இதில் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதித்து வரணும். அப்போ தான் நம்ம அரிசியை சேர்த்துக்கணும். நம்ம நார்மலான சாப்பாடு அரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஒரு 20 நிமிஷம் முன்னாடியே வந்து நான் வந்து ஊற வச்சு 2 வாட்டி கழுவி எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரிசியோடு வந்து அந்த தண்ணியும் வந்து நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம ஒரு வாட்டி கலந்துட்டு இப்போ நம்ம குக்கர் மூடியை மூடி ஒரு 2 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 2 விசில் வந்தோடனே நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோடனே திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான பட்டாணி புலாவ் வந்து ரெடியாக இருக்குன்னு. இப்போ நம்ம இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து குழையாமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. நம்ம நெய் சேர்த்ததால நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ அவ்வளோதான், ரொம்ப அருமையான பட்டாணி புலாவும் ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோன்னு பாருங்கள். இப்போ சூப்பரான பட்டாணி புலாவும் நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ இந்த அருமையான பட்டாணி புலாவை நீங்கள் வந்து லஞ்சு கூட வந்து ரெடி பண்ணலாம். நீங்கள் ஒரு வறுவலோடையோ இல்லை ஒரு பொரியலோடையோ வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பொட்டேட்டோ ஃப்ரை கூட வந்து இதை வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்பவே வந்து அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்கிற டிஷ் இது. இன்றைக்கி பார்த்த பட்டாணி புலாவ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், cooking with Jothi Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you.